ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே மினி விலாக். இந்த விலாக் வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து பிள்ளையார் எல்லாம் எடுத்துகிட்டு போய் கரைச்சிருப்பீங்க. நான் வந்து கரைச்சனா என்னன்றதை அந்த விலாக் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக வந்து தெரியும். நிறைய பேர் பிள்ளையார் சதுர்த்திக்கு என்னதான் நம்ம முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சிருந்தாலுமே அந்த பூஜை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மறந்துடுவோம். அப்படி தான் நானுமே வந்து சொல்லியிருந்தீங்க. அது யார் யாரெல்லாம் என்னென்ன மறந்தீங்கன்னு வந்து கேட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் வெத்தலை பாக்கு வைக்க மறந்துட்டேன், பொரி வைக்க மறந்துட்டேன், அதுக்கப்புறம் தேங்காய் உடைக்க மறந்துட்டேன், அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுலேயும் பொரி வைக்க முக்கியமாக வந்து தலைவருக்கு பொரினா ரொம்ப பிடிக்கும், அதையும் வைக்க மறந்துட்டீங்க அப்படிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி தான் பிள்ளையார் வந்து பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம கூட வந்து செல்லமாக விளையாடுறதுக்காக ஏதாவது வந்து என்னால் ரெடி பண்ணி வச்சாலுமே மறக்க மறக்க வச்சுருவாராம். இது என்ன எனக்கு வைக்கல இல்லை, அதனால நான் உன்னை விட்டு போக மாட்டேன், இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக விளையாடுற மாதிரியா. அதனால என்ன தான் நம்ம ரெடி பண்ணி வச்சாலுமே கண்டிப்பாக வந்து மறந்துடுவோம். அன்றைக்கி காலையில் வெளியில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால் தான் வந்து கரைக்கிறதுக்கு நல்ல நேரம்னு வந்து பார்த்துட்டேன். அதனால் டைம் வரட்டுன்றதுக்காக மீதி வேலையை வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சிடலான்றதுக்காக செஞ்சுருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குடமிளகாய் சட்னி வந்து குடமிளகா வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். இந்த முட்டை சாதம் அதெல்லாம் செய்யறதுக்கு வந்து குடமிளகா போட்டால் நல்லாயிருக்கும்னு வாங்கிட்டு வந்து வச்சேன். அதுக்கப்புறம் பிள்ளையார் சதுர்த்தியால் பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக எதுவுமே செய்யலையா, சரி வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளாக வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே இருக்குது, நீங்கள் சட்னி அரைச்சிடலான்னு வந்து செஞ்சுருந்தேன். சட்னி ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள். நானும் வந்து ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கன்னு சொல்கிறேன். ஆனால் இது வரைக்கும் வந்து ஷேர் பண்ணவே இல்லை. சீக்கிரமாக எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அது பேசி வந்து கொடுக்க தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பசங்க வந்து பிள்ளையார் வச்சுருக்காங்களே, அதுக்கு பிரசாதமாக வந்து ரவை இருந்தது, கேசரி செஞ்சு கொடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து ரவையில் வந்து பாயாசம் மாதிரி செஞ்சு கொடுத்தலான்னு செஞ்சு கொடுத்துருந்தேன். அது நான் எப்படி செஞ்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டியாக தான் ஆயிடுது, தண்ணியாகவே வர மாட்டேங்குது. நானும் ஒரு குண்டா நிறையா தண்ணி வச்சு தான் செஞ்சேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டியாக தான் இருந்தது. பசங்களுக்கு பாயாசம் செஞ்சு கொடுத்தேன். அவங்கள பூஜை பண்ண சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கேரட் இருந்தது, அதை அரைச்சி ஊற்றி தோசை வந்து ஒரே பிளைன் தோசையாக சாப்பிட்ற மாதிரியே இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து தோசை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் குடமிளகாய் சட்னி தான் அரைச்சிருந்தேன். குடமிளகாய் சட்னியும் அந்த குடமிளகாயோட வாசனையோட நல்லாவே இருந்தது. கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக வந்து இதை வாய்ஸ் ஓவர் கொடுத்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பத்தே முக்காலுக்கு நல்ல நேரம் வந்த பிறகு பார்த்திங்கன்னா பிள்ளையாருக்கு வந்து பூஜைலாம் பண்ணிடலாம், பிரசாதம் கொஞ்சமாக பாயாசம் தான் எடுத்து வச்சிருந்தேன். பூஜைலாம் பண்ணிவிட்டு எடுத்து வைக்கலான்றதுக்காக இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நான் கரைக்கவே இல்லை. கரைக்காது நல்லதா என்னன்னு தெரியல. இந்த வருஷம் இவ்வளோ அழகாக இருக்கிற பிள்ளையாரை வந்து எனக்கு சுத்தமாக வந்து மனசே வரல. அவர் வேற ஏன் கரைக்கல, அடுத்த வருஷம்லாம் நான் அழகான பிள்ளையாரே வாங்கிட்டு வரமாட்டேன் அப்படின்னு வேற சொல்லிட்டாரு. அதனால சரி எனக்கு மனசே வரல சுத்தமாக வந்து. போன வருஷம் கூட ம கரைச்சாச்சு. இந்த டைம் என்னன்னே தெரியல, சுத்தமாக எனக்கு மனசு இவர் அனுப்புறதுக்கு மனசு வரல. அதனால சொம்பில் தண்ணியை எடுத்து அழகாக மேலே மட்டும் தெளித்து அழகாக எடுத்து வச்சுட்டேன், பூஜை ரூம்லேயே இருக்கட்டும் அப்படின்றதுக்காக. நீங்கள் யாரெல்லாம் சண்டே கரைச்சிங்க, இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஊர் ஏரியில தான் வந்து எடுத்துகிட்டு போய் கரைக்கிறதுக்காக போயிருந்தோம். நான் ஃபஸ்ட்டே வந்து போனதால் பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ வெள்ளை தாமரை நிறையா இருந்ததால் அதை ஃபஸ்ட்டு மண் ஃபஸ்ட்டு பறித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பசங்களோட பிள்ளையார் வந்த பிறகு எடுத்துகிட்டு போய் ஜாலியாக வந்து கரைச்சிட்டு வந்தாங்க. கரைச்சிட்டு வந்த பிறகு ஃபோட்டோலாம் எடுத்து பார்த்துக்கிட்டு கரைச்சாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி சண்டே விநாயகரை விசர்ஜனம் பண்ண நாள் அப்படி தான் போச்சு.